தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. Nagai மாவட்டத்தில் அமைந்திருக்கும் ராமநந்தீஸ்வரம் என்னும் ராமநதீச்சரம் மிகவும் விசேஷமான தலம். சீதையை கடத்திச் சென்று சிறை வைக்கிறான் ராவணன். அவன் மீது போர் தொடுத்து அவனை முடித்து வைக்கிறான் ராமன். இப்படி ராவணனை கொன்றதால் ராமனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டு விடுகிறது. அந்த பாவம் நீங்குவதற்காக ராமன் பல தலங்களுக்கு சென்று அதன் ஒரு பகுதியாக இந்த தலத்திற்கும் வந்து சேர்கிறார். அவர் இத்தலத்தில் உள்ள புஷ்கரணி தீர்த்தத்தில் நீராடி அதன் பிறகு ஐயனை தரிசிக்க வரும்பொழுது நந்தி தேவர் ராமனை வழிமறித்து நிற்கிறார். அதாவது ராவணனை கொன்ற பாவம் உங்களுக்கு இன்னும் நீங்கவில்லை, எனவே நீங்கள் ஆலயத்திற்கு உள்ளே செல்லக்கூடாது என்பதுதான் அந்த நந்தி தேவரின் வாதம். இப்படி ராமனை உள்ளே அனுமதிக்காமல் நந்தி தேவர் தடுத்து நிறுத்துவதை பார்த்த அம்பிகை திகைத்து போய் உடனே அங்கு ஓடி வந்து நந்தியை தனது திருக்கரத்தால் பிடித்து இழுத்து ராமனை ஆலயத்திற்கு உள்ளே செல்ல வழிவிடுகிறார். ராமபிரானும் ஆலயத்திற்குள்ளே சென்று சிவலிங்கத்தை வழிபடுகிறார். அதன் பிறகு சாப விமோசனமும் பெற்றிருக்கிறார். இவ்வாறாக ராமனுக்கு சாப விமோசனம் கொடுத்த ஈசனுக்கு ராமநாதேஸ்வரர், ராமலிங்கேஸ்வரர் என்னும் திருநாமங்கள் இந்த தலத்தில் நிலைத்துவிட்டது. நந்திதேவர் வழிமறித்தும் ராமன் உள்ளே வந்து சிவனை வணங்கி நின்ற காரணத்தினால் இந்த திருத்தலம் ராமநந்தீஸ்வரம் என்ற பெயரை பெற்றிருக்கிறது. அந்த பெயர் மருவியே நாளடைவில் ராமநதீச்சரம் என்று தற்பொழுது அழைக்கப்படுகிறது. இந்த சம்பவத்தை உண்மை என்று நிரூபிக்கும் வகையில்தான் இந்த ஆலயத்தில் இருக்கும் சோமாஸ்கந்தர் உற்சவ மூர்த்தியில் அம்பாள் தனது இடது திருக்கரத்தால் நந்தியை பிடித்து கொண்டிருப்பது போன்ற சிலையை உருவாக்கி இருக்கிறார்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே. இந்தியாவில் பன்னிரு ஜோதிர்லிங்கங்கள் இருக்கிறது. இமயத்தில் கேதாரம், குஜராத்தில் சோமநாதம், உஜ்ஜயினியில் மகாகாலேசம், காசியில் விஸ்வநாதம், மகாராஷ்டிரத்தில் வைத்தியநாதம், பீமநாதம், நாகேஸ்வரம், திரியம்பகம், குசுமேசம், மத்திய பிரதேசத்தில் ஓங்காரேஸ்வரம், ஆந்திரத்தில் ஸ்ரீசைலம், மல்லிகார்ஜுனம், தமிழ்நாட்டில் ராமேஸ்வரம் என்று பன்னிரண்டு ஜோதிர்லிங்க தலங்கள் அமைந்திருக்கிறது. ராமபிரானால் வழிபாடு செய்யப்பட்ட ராமேஸ்வரத்தை போலவே இந்த ராமநதீச்சரமும் ராமனால் பூஜை செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் இங்குள்ள சிவலிங்க திருமேனியில் ஜோதி புலப்படுவதாலும் ராமநதீச்சரமும் பன்னிரண்டு ஜோதிர்லிங்க தலங்களுக்கு ஒப்பானதாக போற்றப்படுகிறது. இந்த தலத்தில் அருள்பாலிக்கும் இறைவனை வணங்கினால் இந்தியாவில் உள்ள பன்னிரு ஜோதிர்லிங்கங்களையும் தரிசித்த புண்ணியம் கிடைக்கும் என்று கூறுகிறார்கள்.
இத்தல இறைவனை ராமநந்தீஸ்வரர், ராமநாதேஸ்வரர், ராமலிங்கேஸ்வரர் போன்ற திருநாமங்களில் அழைக்கப்படுகிறது. அதே போல இத்தலத்து அன்னையை கருவார் குழலியம்மை, சூலிகாம்பாள், சரிவார் குழலி என்ற திருநாமங்களில் அழைக்கிறார்கள் பக்தர்கள். சூரிய புஷ்கரணி, சூரிய பூஜை ஆகியவை இந்த ஆலயத்தின் தீர்த்தங்களாகும். மகிழ மரம் ஆலயத்தின் ஸ்தல விருட்சமாக திகழ்கிறது. அன்னையின் சன்னதிக்கு நேர் எதிரில் இரண்டாவது பிரகாரத்தில் இந்த ஸ்தல விருட்சம் அமைந்திருக்கிறது. மகிழ மரத்தை தல விருட்சமாக கொண்டதால் இத்தல இறைவனுக்கு மகிழம்பூவனநாதர் என்ற திருநாமமும் உண்டு. மகிழ மரத்திற்கு என்று தனி சிறப்புகள் பல இருக்கிறது. நம்ம சேனலில் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட திருவொற்றியூர் ஸ்தலத்திலும் கூட மகிழ மரம்தான் ஸ்தல விருட்சமாக இருக்கிறது. திருவொற்றியூரில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்காக சிவபெருமான் காட்சியளித்ததும் அந்த மகிழ மரத்தின் அடியில்தான் என்று அந்த ஆலயத்தின் ஸ்தல புராணம் கூறுகிறது. எனவே இந்த மகிழ மரம் இருக்கும் இடத்தில் சிவபெருமானின் அருள் பல மடங்காக பெருகி இருக்கிறது என்பது ஐதீகம். இத்தலம் ஞான சம்பந்தரால் தேவார பாடப்பட்ட தலமாகும். திருக்கைலாய பரம்பரை வேளாக்குறிச்சி ஆதீனத்தின் மூலமாக இந்த கோவில் பராமரிக்கப்பட்டு அனைத்து பூஜைகளும் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆலயமானது முப்பத்தி இரண்டு அடி உயரத்தில் நான்கு தளங்களை கொண்ட விமானத்தோடு அமைந்துள்ளது. இதன் கலசம் செம்பினால் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆலயத்திற்குள்ளே நுழைந்ததும் பலிபீடம் நந்தி அமைந்திருக்கிறது. வலதுபுறம் அன்னை கருவார் குழலி அம்மையின் தனி சன்னதி. ராமருக்கு தடைகள் நீங்க நந்தியை கையில் பிடித்தது போல அனைவருடைய வாழ்விலும் உள்ள இடர்பாடுகளை களைய இன்முகத்தோடு காத்திருக்கிறாள் அன்னை. இடதுபுறம் ஸ்தல விருட்சம் மகிழமரம் அமைந்திருக்கிறது. அதை தாண்டி சென்றால் கருவறையில் ராமநாத சுவாமி லிங்க வடிவில் திருக்காட்சி தருகிறார். சிவாச்சாரியார் கற்பூர தீபம் காட்டும் பொழுது லிங்க திருவுருவத் திருமேனியிலே ஜோதியை காண முடிகிறது நம்மால். இவர் ஜோதிர்லிங்கமாக நமது வாழ்வில் ஒளியேற்றும் வண்ணமாக அருள்காட்சி புரிகிறார் இங்கு. ஆலயத்தை சுற்றி வந்தால் இரண்டு தூண்களை கொண்ட தனி மண்டபமாக தட்சிணாமூர்த்தி அமைந்திருக்கிறார். இந்த மண்டபத்தை இரண்டு யாழிகள் தாங்குவது போல அமைப்பு இருக்கிறது. சனகர், சனந்தனர், சனாதனர், சனற்குமாரர் ஆகிய நால்வரும் சின்முத்திரையை காட்டி சிவ ரகசியத்தை அருளும் வண்ணம் வீற்றிருக்கிறார்கள் இங்கு. இவர்களையும் வணங்கிவிட்டு பிரகாரத்தை வலம் வந்தால் கணபதி, லிங்கோத்பவர், வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான், மகாலட்சுமி, திருமால், பிரம்மா, சண்டிகேஸ்வரர், துர்க்கை, நவகிரகங்கள், பைரவர், துர்வாச முனிவர் வணங்கிய சிவலிங்கம், மற்றொரு சிவலிங்கம், அகத்தியர், அப்பர், திருஞான சம்பந்தர், காமதேனு, சூரிய பகவான் ஆகியோருடைய திருமேனிகள் எல்லாம் அமைந்திருக்கிறது. அன்னையின் சந்நிதியில் கோவிலின் ஸ்தல புராணத்தை விளக்கும் வண்ணம் ஓவியங்கள் எல்லாம் மிக நேர்த்தியாக தீட்டப்பட்டிருக்கிறது.
இந்த ஆலயத்தில் ஐப்பசி மாதம் வரும் கந்த சஷ்டியை முன்னிட்டு பத்து நாட்கள் உற்சவம் சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த உற்சவத்தில் சுப்பிரமணியர் தீர்த்தவாரி மிகச் சிறப்பாக நடைபெறுகிறது. இங்குள்ள சுப்பிரமணியர் திருச்செந்தூர் முருகனுக்கு இணையானவர் என்று கூறுகிறார்கள். எனவே இங்கு வந்து வணங்கினால் திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செய்ததற்கு சமமாகும். கார்த்திகை மாதம் சஷ்டி திதியில் சண்முகருக்கு சிறப்பு அர்ச்சனையெல்லாம் இங்கு நடைபெறுகிறது. இந்த கோவிலை பொறுத்தவரை சகல தோஷமும் நீங்கும் தலம் இது என்று கூறுகிறார்கள். ராமர் வழிபட்ட தலம் இது என்பதால் இந்த தலம் ராஜராஜ சோழன் ஆட்சிக்கும் முற்பட்டதாக கருதப்படுகிறது. இந்த கோவில் விமானத்தை மாதிரியாக வைத்துதான் தஞ்சை பெருவுடையார் கோவிலையே ராஜராஜ சோழன் கட்டினான் என்றும் கூறுகிறார்கள். நான் அறிந்த மட்டில் அம்பிகையை குழலி என்று பெயர் வைத்து அழைப்பது இந்த சுற்று வட்டாரத்தில் மட்டுமே. நந்தியை தடுத்து ராமரை தரிசனம் செய்ய உள்ளே அனுமதித்த தலம் இது என்பதால் இந்த தலம் ராமேஸ்வரத்திற்கு இணையானது. துர்வாச முனிவர் வணங்கிய சிவலிங்கம் இங்கு அமைந்திருப்பதால் தென் காளஹஸ்தி என்றும் போற்றப்படுகிறது. அம்மனை வழிபட்டு சுமங்கலி பூஜை செய்தால் அவர்களுடைய குடும்பம் செழிப்படையும். கணவர்கள் நோய் பிடியிலிருந்து விடுபடுவார்கள். பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பார்கள். பெண்களுக்கு சுகப்பிரசவம் நடைபெறும். திருமண தடை நீங்கி குழந்தை பேரும் கிடைக்கும் என்றெல்லாம் கூறுகிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். இந்த ஆலயத்தின் மற்றுமொரு சிறப்பு துர்வாச முனிவர். ஆம், இவர்தானே அத்ரி மகரிஷியின் மகன். இவர் பல இடங்களுக்கு சென்று சிவபெருமானை பிரதிஷ்டை செய்து வணங்கி வந்திருக்கிறார் என்பதையெல்லாம் நாம் முன்னமே அறிந்திருக்கிறோம். அவர் சென்ற இடங்களையெல்லாம் காளகஸ்தி கோவிலுக்கு இணையான கோவில்தான் என்று கூறுகிறார்கள் ஆன்மீகவாதிகள். அந்த வகையில் இந்த திருத்தலத்திற்கும் வந்து சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்டு பேறு பெற்றிருக்கிறார் துர்வாச முனிவர். அந்த வகையில் இந்த திருத்தலமும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. துர்வாச முனிவர் பூஜித்த சிவலிங்கம் பைரவர் திருமேனிக்கு அருகிலேயே அமைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இந்த ஆலயம் தினசரி காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும். இந்த கோவிலுக்கு வர நாகை மாவட்டம் திருக்கண்ணபுரம் என்ற ஊருக்கு வந்து அங்கிருந்து கிழக்கு நோக்கி ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து வந்தாலே ராமநந்தீஸ்வரம் ஆலயத்தை அடையலாம். அதாவது நாகப்பட்டினத்திலிருந்தோ அல்லது கும்பகோணத்திலிருந்தோ வரும் பக்தர்கள் திருப்புகழூர் வந்துவிட வேண்டும் அல்லது திருமருகல் வந்துவிட வேண்டும். திருப்புகழூரிலிருந்தும் திருமருகலிலிருந்தும் இந்த தலத்திற்கு ஷேர் ஆட்டோ வசதிகள் எல்லாம் நிறைய அமைந்திருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.